களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தை வீதியை செப்பனிடுதல் தொடர்பில் இளைஞரணி செயலாளர் சுரேஷ்குமார் விசேட களவிஜயம். பட்டிருப்பு தொகுதியில் வளர்ந்து வரும் நகரமான களுவாஞ்சிக்குடி நகர் பகுதியின் களுவாஞ்சிக்குடி சந்தை வீதியானது நீண்ட காலமாக நேர்த்தியாக செப்பனிடப்படாமல் காணப்படுவதன் காரணமாக குறித்த வீதியினூடாக அதிகரித்த வாகனங்களின் போக்குவரத்தின் போது எழும் தூசிப்படலம் காரணமாக வீதியின் இருமருங்கிலும் காணப்படும் சிறிய அளவிலான புடவை வியாபார நிலையங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள உடைகள் உள்ளிட்ட பொருட்கள் சேதமடைவதோடு சிறிய அளவிலான முதலீட்டு வியாபாரிகள் தங்கள் ஜீவனோபாய வியாபாரத்தில் நஷ்டங்களை எதிர்கொள்வதோடு குறித்த வியாபாரிகள் சுவாச பிரச்சினை தொடர்பான நோய்களுக்கும் உள்ளாகின்றனர். எனவே குறித்த விடயம் தொடர்பில் கவனத்தில் கொண்டு வியாபாரிகள் எதிர்கொள்ளும் அசௌகரியங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு வீதியை செப்பனிடுவது தொடர்பான களவிஜயத்தினை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் இளைஞரணி செயலாளர் சண்முகலிங்கம் சுரேஷ்குமார் முன்னெடுத்திருந்தார். இதன்போது குறித்த வீதியின் தற்போதைய நிலை தொடர்பிலும் அதன் காரணமாக வியாபாரிகள் எதிர்கொள்ளும் இடர்பாடுகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தி இருந்ததோடு வீதியின் வடிகான் உடைந்துள்ளமையின் காரணமாக அப்பகுதியில் கழிவுநீர் தேங்கி இருக்கின்றமையினால் நுளம்பு பெருக்கம் உள்ளிட்ட பல்வேறு நோய் தொற்றுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவது தொடர்பிலும் இளைஞரணி செயலாளர் கவனம் செலுத்தி இருந்தார். எனவே குறித்த விடயம் தொடர்பில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று குறித்த வீதி மற்றும் வடிகான் உள்ளிட்டவற்றை புனரமைப்பதற்கான முனைப்பான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக கூறியிருந்தார். குறித்த களவிஜயத்தின் போது Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் களுவாஞ்சிக்குடி தெற்கு கிராமிய குழு தலைவர் குகதாசன் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ரோட்டு இல்லாமல் ஒன்றும் செய்யலை. ரோட்டு வேணும், கட்டாயமாக வேணும். ஆட்கள் வாரத்துக்கு போகிறதுக்கு, சாமான் வாங்குறதுக்கு எல்லாம் கஷ்டமாக இருக்குது. ரோட்டு ஒழுங்காக போட்டு கொடுத்தாங்கன்னா நல்லா. வியாபாரம் பண்ணுற ஆட்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது. ஜனங்கள் பயமாக வருதில்லை. ஏதாவது ரோட்டு பிரச்சனை இதில் இடிஞ்சதால பெரிய பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் நம்ம வாகனம் போகிறது கஷ்டம். கடும் புழுதியாக இருக்குது.
கோயிலெல்லாம் ஃபுல்லாக புழுதியாக தான் கிடக்கு.
ஒரு அரிய சந்தர்ப்பமாக நாங்கள் கருதுகிறோம். காரணம் என்னன்னா, இந்த களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தை லைனில் இருக்கிறதெல்லாம் உடுப்புக்காரங்க. இந்த உடுப்புக்காரங்க எல்லாம் புழுதி அடித்து மிக மோசமான நிலையில் இருக்குது. இது பழைய உடுப்பாக இருக்குது, இது என்ன புழுதி அடிக்குது, இது வானாம் அப்படி அப்படி சொல்லி எங்களுடைய அவங்க போகும்போது எங்களுடைய தொழில் பாதிக்கப்படுது. ஆகவே தயவு செய்து இந்த இப்படியான வீதியை இந்த புழுதி அடிக்கிற கொஞ்சம் எங்களுக்கு புனரமைச்சு தரும்படியும், இந்த கான்வாய் மிச்சம் அலங்கோலமாக கிடக்கு, துர்நாற்றமாக இருக்கு. சிலர் கடன் பட்டு லோன் போட்டு அப்படியான தொழிலை செய்து கொண்டிருக்கிறது பாதிக்கப்படுது. பொருட்கள் வாங்குறவர்கள் இதை வானான்ற அளவுக்கு விட்டு போறாங்க. ஆகவே தயவு செய்து இதுக்குரிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை இந்த வீதியை புனரமைச்சு தந்தா எங்களுக்கு பெரிய ஒரு நன்றியா இருக்கும், பெரிய ஒரு உதவியா இருக்கும்.